கள்ளுக்கு ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் தடை? பனை தொழிலாளர்களின் குரல். நம்ம தமிழ்நாட்டுல கள்ளுக்கு ஒரு பெரிய தடை இருக்கு. ஆனா பக்கத்து மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலெல்லாம் அப்படி இல்ல. ஏன் இந்த பாரபட்சம்னு பனை தொழிலாளர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. தமிழர்களின் பாரம்பரிய உணவான கள்ளுக்கு தமிழ்நாட்டிலேயே தடை இருக்கிறது கொடுமைன்னு அவங்க சொல்றாங்க. கள்ளுன்னா என்ன? அது ஏன் முக்கியம்? கள்ளுங்கிறது பனை, தென்னை மரங்கள்ல இருந்து கிடைக்கிற ஒரு சாறு. இது நம்ம முன்னோர்கள் 2000 வருஷத்துக்கும் மேலா குடிச்ச ஒரு பானம். சும்மா ஏதோ ஒரு போதைப் பொருளா மட்டும் இல்லாம சத்தான உணவா, மருந்து மாதிரி கூட இதை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பா காலையில வேலைக்கு போறவங்களுக்கு இது ஒரு உடனடி சக்தி கொடுக்கிற பானமா இருந்துச்சு. உலகத்துல 108 நாடுகள்ல பனை, தென்னை மரம் இருக்கு. அங்கெல்லாம் கள்ளுக்கு தடை இல்ல. நம்ம அண்டை மாநிலங்கள்ல கூட தடை இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் முழு தடை. அரசு ஏன் தடை செஞ்சது? அரசு சொல்ற காரணம் என்னன்னா, கள்ளு தயாரிப்புல சுத்தம் இருக்காது, கலப்படம் வர வாய்ப்பு இருக்கு. இது போதை தரக்கூடியது, அதனால குடும்ப பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வரலாம். தமிழ்நாட்டுல படிப்படியா மதுவிலக்க கொண்டு வரணும்னு அரசு நினைக்கிறதால கள்ளுக்கும் தடை விதிச்சிருக்கு. பனை தொழிலாளர்கள் என்ன சொல்றாங்க? பனை தொழிலாளர்கள் சொல்ற நியாயமான விஷயங்கள். கள்ளு நம்மளோட அடையாளம், கலாச்சாரம். அதை தடை செய்யறது நம்ம கலாச்சாரத்தை அழிக்கிற மாதிரி. பனை ஏறி கள்ளு இறக்குறது தான் அவங்களோட முக்கிய வருமானம். தடை வந்ததுல இருந்து அவங்களுக்கு வாழ்வாதாரமே போச்சு. நிறைய பேரு வேற வேலை தேடி போறாங்க. பனை மரங்கள் சும்மா கிடக்கு. கள்ளு ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது ரொம்ப சத்தான பானம். அரசு ஒரு முறைப்படுத்தி கண்காணிச்சதுன்னா கலப்படத்தை தடுத்து சுத்தமான கள்ளு கிடைக்கும். பக்கத்து மாநிலங்கள்ல கள் இருக்கு, அங்க எந்த பிரச்சனையும் இல்லையே, இங்க மட்டும் ஏன் தடை? தடை இருக்கிறதால கள்ளச்சந்தையில கலப்படமான கள்ளு விக்கிறாங்க. தடையை நீக்கி அரசே வித்தா சுத்தமான கள்ளு கிடைக்கும், அரசுக்கும் வருமானம் வரும். கள்ளு எடுக்க முடியாததால பனை மரங்களை யாரும் பராமரிக்கிறதில்ல. கள்ளு எடுக்க அனுமதிச்சா மரங்களையும் பாதுகாப்பாங்க. ஆக கள்ளு தடைங்கிறது வெறும் போதைக்கான பிரச்சனை இல்ல. இது நம்ம பாரம்பரியம், வாழ்வாதாரம், பனைமரங்களோட பாதுகாப்புன்னு நிறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்டது. பக்கத்து மாநிலங்களை பார்த்து நம்ம அரசும் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு தான் பனை தொழிலாளர்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.